வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நற்செய்தி. என்ன நற்செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் வந்ததுனால இந்த சட்ட பயிற்சி வகுப்புகள் என்பது நடத்தப்படாமலே இருந்தது. அது எந்த ஒரு இயக்கமும் யாருமே நடத்தலை. தற்போது பார்த்திங்கன்னா வருகிற மே மாதம் 18, 19 இந்த தேதியில் வந்து ஒரு மாபெரும் சட்டப்பயிற்சி வகுப்பை நடத்துவதற்கு 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பாக ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. வருடம் வருடம் இந்த சட்டப்பயிற்சி வகுப்பு நடத்துவாங்க. எங்கப்பா நடத்துகிறாங்க முதல்ல அதை சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அற்புதமான ஒரு இடம் நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலையில் மலை உச்சியில் இந்த சட்டப்பயிற்சி வகுப்பு நடக்கும். வல்வில் ஓரி அரங்கத்தில் நடத்துவாங்க. போன வருடம் வந்து நான், ஹக்கீமு எல்லாருமே போயிருந்தோம். மிக சிறப்பான பிளேஸ். எனக்கு ரொம்ப அந்த ஏரியா பிடிச்சிருந்தது. இரவு நேரம் 10 மணிக்கு நாங்கள் அங்கே போய் இறங்கும்போது அங்கேருந்து எங்களை ஒரு வாகனத்தில் வந்து 10 ரூபாய் இயக்கத்துடைய அன்புக்குனிய நண்பர் திரு ஸ்ரீனிவாசன் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போனாங்க. அப்படி கூட்டி போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஏரியாவில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப மலை பிரதேசம், அற்புதமான ஒரு இடம். அதில் அந்த கொண்டை ஊசி வளைவில் நம்ம பயணம் பண்ண அந்த பயணங்களின் ஒரு அனுபவம் மிக சிறப்பாக இருந்தது. அதே போல் விளை பொருட்கள் வந்து நிறைய அங்கே கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம் இந்த மாதிரி பொருட்கள் வந்து அங்கே கொல்லிமலையில் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு மார்க்கெட்டையும் நம்ம அந்த சென்டர் பிளேஸில் இருந்த ஒரு மார்க்கெட்டையும் நம்ம பார்த்தாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல 2 நாள் சட்டப்பயிற்சி வகுப்பை வந்து 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பாக நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே வந்து தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தை மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. திரு நல்வினை விஸ்வராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் ஆர்டிஐ மட்டும் இல்லை, ஒரு டாப்பிக்கை எடுத்து பேசினார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷம் 1 மணி நேரம் கண் சிமிட்டாத அளவுக்கு அவருடைய பேச்சு திறன் மிக அற்புதமாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு வட்டம் அவர் வந்திருக்கும் போது இந்த தமிழ் வளர்ச்சித்துறையை பற்றி அவர் பேசியிருந்தார். அந்த பேச்சு கேட்டுட்டு எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஊன்றி அதில் போய் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஆகவே அவங்க வந்து ஆக்கிரமிப்பு அகற்றுவது சம்மந்தமாக, மனை எழுதுவது சம்மந்தமாக பல விஷயங்களை வந்து கண்டிப்பாக இந்த பயிற்சி வகுப்பில் கற்றுத்தருவாங்க. அது மட்டும் இல்லை, யார் யாரை வந்து இன்வைட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அறிவிப்பு வந்து நம்ம கொடுக்கலை. நம்ம நேற்று அவங்கள்ட்ட பேசும்போது தற்சமயம் வந்து நம்ம தேதி முடிவு செஞ்சுருக்கோம், இடம் கொல்லிமலை என்பதை நம்ம முடிவு செஞ்சுருக்கோமே தவிர மற்றபடி மற்ற ப்ரோக்ராம்ஸ் இன்னும் நம்ம அரேஞ்ச் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே சட்டப்பயிற்சி வகுப்பு நடப்பது என்பது 100% உறுதி செய்யப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அது 18, 19 மே மாதங்களில் வந்து நடக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. 2 நாட்களும் அந்த வகுப்பானது நடைபெறும்.
நாம் வந்து இந்த மே 1 வந்து நம்ம சேலத்தில் நம்ம கண் அறுவை சிகிச்சை பண்ணுவதற்கான முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நானும் வந்து அந்த வகுப்பில் இந்த வருடம் கலந்து கொள்வதற்கு நிச்சயமாக நான் பிரயாசப்படுவேன். ஸோ அதனால் வந்து உறவுகள் தாராளமாக நீங்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மாபெரும் ஒரு புரட்சி, மாபெரும் ஒரு விழிப்புணர்வு இங்கு ஏற்படுத்த வேண்டிய தேவை எல்லாருக்குமே இருக்குது. ஆகவே சமூக ஆர்வலர்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த தேசத்தை சரிப்படுத்துவதற்கும், இந்த ஊழலை ஒழிப்பதற்கும், இங்கே கரைதிரையற்று மக்கள் வந்து வாழ்வதற்கும், எல்லோருக்கும் எல்லாம் சமமாக இங்கே கிடைப்பதற்கும் நாம் போராட வேண்டிய ஒரு கட்டாயத்தின் சூழல் நம்ம இருக்கோம். ஆகவே சட்டங்களை நாம் படித்து கொள்ள வேண்டும். நம்மை ஆள்வது இங்கே சட்டம்தான் என்பதை தெரிந்து கொண்டு ஒவ்வொன்றையும் சட்ட முறைப்படி நாம் இங்கே நகர்த்த வேண்டும். ஆகவே அனைவரும் அந்த வகுப்பில் வந்து கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய வருகையை முன்கூட்டியே நீங்கள் இந்த திரையில் தோன்றக்கூடிய சகோதரர் ஸ்ரீனிவாசன், நாமக்கல் மாவட்ட 10 ரூபாய் இயக்கத்துடைய பொறுப்பாளர், அவங்களுக்கு வந்து நீங்கள் தெரிவிச்சிருங்க. வரல இந்த தகவலை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறத அவங்க அண்டர்லைன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உணவு, தங்குவதற்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை வந்து அது செய்வதற்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ மற்ற விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக இந்த திரையில் தோன்றக்கூடிய சகோதரர் ஸ்ரீனிவாசன் அவருடைய தொடர்பு எண்ணை நீங்கள் அழைத்து நீங்கள் உங்களுடைய விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இந்த மே மாதம் 18, 19 மிக சிறப்பான ஒரு வகுப்பாக அது அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நானும் கூடிய மட்டும் வந்து உங்களை சந்திக்க முயற்சி செய்கிறேன். இதை குறித்த ஒரு பதிவு இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து வெளியிட இருக்கிறோம். இன்னும் டீட்டெயிலாக யார் வருவாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் வந்து வெளியிட இருக்கிறோம். ஆகவே இது முன்கூட்டியே அந்த நாட்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்வதற்காக இந்த அறிவிப்பாக நம்ம வெளியிடுகிறோம்.
போகிறோம். வழக்கமாக மே மாதத்தில் கொல்லிமலையில் 2 நாட்கள் சட்டப்பயிற்சி வகுப்பு நடத்துவோம். இந்த வருடம் மே மாதம் 18ஆம் தேதி 19ஆம் தேதி 2 நாட்கள் கொல்லிமலை டிராபிக் ராமசாமி ஐயா அரங்கத்தில் சட்டப்பயிற்சி வகுப்பினை 10 ரூபாய்க்கு சார்பில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு தொடர்பாக நம்முடைய 10 ரூபாய்க்கு மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சீனிவாசன், 10 ரூபாய்க்கு மாநில கொள்கை பொதுச் செயலாளர் காந்திவாதி ரமேஷ் மற்றும் நம்முடைய நாமக்கல் மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு பணிகளுக்காக இங்கே வந்திருக்கின்றார்கள். ஒரு சிறப்பான ஒரு சட்டப்பயிற்சி வகுப்பை கடந்த ஆண்டு நடத்தியது போல் மீண்டும் கொல்லிமலையில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள், 10 ரூபாய்க்கு நிர்வாகிகள் இந்த ஆண்டு கொல்லிமலையில் 2 நாட்கள் சட்டப்பயிற்சி வகுப்பின் மூலமாக பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாக வெளிவர இருக்கின்றார்கள். இந்த பயிற்சி வகுப்பினை உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவோடு சிறப்பாக ஏற்பாடு செய்ய நாமக்கல் மாவட்ட 10 ரூபாய்க்கு நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.